இன்னைக்கு நம்ம போறோம், போட்டோ எடுக்கிறோம், போஸ்ட் போடுறோம், பொலிக்கிறோம். இப்படிதான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்ற, ஆனா ஒன்னு நடக்கல. அதெல்லாம் நடக்கும் பாரு. ஆமா, உன்ஃபர்தா ஏன் இவ்ளோ நீளமா கடக்கு? போரிடமெல்லாம் நீயே சுத்தம் பண்ணிர்வ போல. இதுவும் ஒரு ஃபேஷன் தான், தெரியாதா? என்ன ஃபேஷனா இருக்கட்டும், இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. நம்முடைய ஆடை தரையில் இழுபடும்படி நடக்கக்கூடாது. போடி, இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா? ஆமா, அல்லாஹ் சொன்ன மூன்று நபர்களில் இதுவும் ஒன்னு. அது என்ன மூன்று நபர்கள்? மறுமையில் அல்லாஹ் மூன்று நபர்களை பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், இன்னும் அவங்களுக்கு கடுமையான தண்டனையும் உண்டு. யார் அந்த மூன்று நபர்கள்? முதலாவது நபர் பெருமைக்காக தன்னுடைய ஆடையை கணுக்காலுக்கு கீழே அணிந்து இழுத்து செல்பவர். இரண்டாவது நபர் யார் தெரியுமா? யாரு? செய்த உதவியை சொல்லிக் காட்டுபவர்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் புதன்கிழமை நம்ம இடத்துல கடை தொறக்கப் போறேன், நீங்க கண்டிப்பா வரணும்.
ஒரு காலத்துல நீ சோத்துக்கே வழியில்லாம கடந்த, செரிப்போனா போட்டுன்னு நான் தான் உனக்கு பொருளாதாரத்த வாரி வழங்குனேன். நான் மட்டும் உனக்கு உதவி செய்யலேனா நீ இப்ப உயிரோடவே இருந்திருக்க மாட்ட, அத மறந்துராத.
இத நீங்க பலவாட்டி சொல்லி காட்டியாச்சி, எனக்கு கிடைக்குற லாபத்துல இருந்து அந்த பணத்தை நான் உங்களுக்கு திரும்ப தந்துர்தேன்.
உன்பணம் ஒன்னும் எனக்கு வேண்டாம், என்கிட்ட என்ன பணமா இல்ல, பல கோடிக்கு சொந்தக்காரனாக்கும்னா, நியாபகம் வச்சிக்கோ.
அல்ஹம்துலில்லாஹ், எப்படியோ அல்லாஹுடைய உதவியால் கடை தொறந்தாச்சு. ரஃபீக் பாய்தான் உனக்கு பணம் தந்து உதவி செய்தாராம், உண்மையா?
ஆமா உண்மதான்.
அதான பார்த்தேன், இல்லாட்டி உன்னால எப்படி இந்த மாதிரி கடை போட முடியும்?
நம்ம செஞ்ச உதவிய என்னைக்குமே சொல்லிக் காட்டக்கூடாது. மூன்றாவது நபர் பொய் சத்தியம் செய்து தனது பொருளை விற்பவர்.
ஒரு வாரம் முன்னாடி உள்ள பிரெட் பாக்கெட் இன்னும் விக்காம இருக்கு. யாரும் வாங்கவும் மாட்டேங்கிறா, என்ன செய்யலாம்?
அண்ணே ஒரு பாக்கெட் பிரெட் தாங்கனே.
இதோ தாரேன் தம்பி.
இன்னைக்கு வந்தத தாங்க.
சரி தம்பி. ஒன்னு போதுமா?
ஆமா போதும், இன்னைக்கு வந்ததுதான.
ஆமா, சத்தியமா இன்னைக்கு வந்ததுதான்.
ஹான் சரி.
இந்த மூன்று செயல்களில் ஏதாவது ஒரு செயல் நம்மிடம் இருந்தால் அல்லாஹ் மறுமையில் நம்மை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், நமக்கு கடுமையான தண்டனைதான் கிடைக்கும். கண்டிப்பா இதுபோன்ற காரியங்களை நான் செய்ய மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு ஏற்படவே கூடாது.